ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நாளை உனக்கு இந்த சாயப்பா ஒரு 2 விஷயம் சொல்லப் போகிறேன். 2 நல்ல விஷயம் உனக்காக சொல்லி அதை நடத்தி காட்டப் போகிறேன். நான் சொல்வதை கேட்டுவிட்டு நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் தூங்கு என் செல்லமே. நீ எதற்காக கவலைப்படுகிறாய்? நீ எதை செய்தாலும் சரி, பேசினாலும் சரி, நீ என்ன செய்தாலும் எனக்கு தெரியும் அல்லவா? ஆகவே பொறுமையாக இரு, கவலையே வேண்டாம். முடிந்தவரை தேவைப்படுபவர்களுக்கு உதவி செய். தேவைப்படுபவர்களுக்கு உதவி செய். ஏனென்றால் நீ என்னுடைய செல்ல குழந்தை, என்னுடைய செல்ல பிள்ளை. உனது வாழ்வை பொற்காலமாக மாற்றி அமைக்கப் போகிறேன். எனது சத்தியத்தின் பாதைகளில் செல்பவர் உனக்கு ஒரு துன்பத்தை என்னாலும் நெருங்க விட மாட்டேன். உன் முன்னாலும் பின்னாலும் நான் நிழலைப் போல தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறேன். பொறுமையாக காத்திருக்க கற்றுக்கொள். ஏனென்றால் எல்லாவற்றுக்கும் ஒரு உரிய நேரம் வரும். அந்த நேரம் வருவதற்குள் ஏன் இவ்வளவு அவசரம்? அவசரப்படுவதால் உன் நிம்மதி தொலையுமே தவிர வேறு எதுவும் நடக்கப் போவதில்லை. ஆகவே நடந்ததெல்லாம் நடந்து முடிந்தவை ஆகட்டும், போனதெல்லாம் போகட்டும், அதை பற்றி நீ கவலைப்படக்கூடாது. ஏனென்றால் இந்த சாயப்பா அதைவிட சிறப்பான ஒன்றை உனக்கு அள்ளி தருவதற்காக நான் காத்து கொண்டிருக்கிறேன். அப்படி இருக்கும் பட்சத்தில் அதை பெறுவதற்கு நீ தயாராக இரு. மேலும் உன்னால் முடியும், உன்னால் மட்டுமே முடியும். உனக்கு எதிராக தொடுக்கப்படும் எந்தவித அஸ்திரமும் உன்னை நெருங்காது. எதிர்பார்ப்புகள் பல நேரங்களில் ஏமாற்றங்களையே தரும். ஆகவே கடமையை செய்து பலனை எதிர்பாராமல் இருப்பதே அநேக அற்புதங்களுக்கு வழிவகுக்கும். ஆகவே அன்பு என்னும் பெருங்கடலில், நிம்மதி என்னும் சிறுபடகில், மகிழ்ச்சி என்னும் துடுப்போடு ஆனந்தமான வாழ்க்கை என்னும் பயணத்தை தொடங்கு என் செல்லமே. நாளைய பொழுது உனக்கான பொழுதுதான். உன் வாழ்க்கை மிகவும் மகிழ்ச்சியாக ஆரம்பிக்கும் நாள் நாளைய பொழுது. ஆகவே நம்பியவனுக்கு கசப்பு கொடுப்பான், எதிரிக்கு இனிப்பு கொடுப்பான். இறுதியில் கசப்பு மருந்தாகும், இனிப்பு நோயாகும். ஆகவே இந்த சாயப்பா உன் பிரச்சனையை தீர்த்தால் அது நீ அவர் மீது கொண்ட பக்தி. உன்னை விட்டே தீர்க்கவிட்டால் அது அவர் உன் மீது நீ வைத்த நம்பிக்கை. ஆகவே இன்றோடு உன் கஷ்டகாலம் எல்லாம் முடிந்து நாளைய பொழுது உனக்கு நல்ல பொழுதாகத்தான் விடியப் போகிறது. உன் வாழ்க்கை மங்களகரமாக அமையும். வெற்றிகள் வந்து உன்னை வந்தடையும் நாள் வெகு தொலைவில் இல்லை. நிச்சயமாக அது நாளைய பொழுது நல்ல பொழுதாக விடிந்து உனக்கு எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கப் போகிறது.
உன்னுடைய வேண்டுதல்கள் அனைத்தையும் நிறைவேற்றி தருவது என் பொறுப்பல்லவா? உன் நிலை முற்றிலும் மாறி இன்பமயமாக மாறப்போகிறது. வாழ்க்கையை இன்றுதான் புதிதாக ஆரம்பிப்பதாக எண்ணி இந்த சாய்பாபாவின் துணையோடு தைரியமாக மீண்டும் களத்தில் இறங்கு. இப்போது வருகின்ற முன்னேற்றத்தை யாராலும் தடுக்க முடியாது. நீ கடந்து வந்த கடினமான நாட்களிலும் என்னை மறவாமல் அன்புடன் அமுது படைத்து சாயி சாயி என்று நினைத்த உன்னை நான் நினைக்கும் போது கண்களில் கண்ணீர் அருவியாய் பெறுகின்றது. என் சாயப்பா இருக்க எனக்கு என்ன துன்பம் வந்துவிடும் என்ற நம்பிக்கையோடு இருந்த உன்னுடைய வாழ்வு மற்றவர்களுக்கு உதாரணமாக போகிறது. நீ விதைத்த நல்லதொரு செயல்கள் இன்று விருட்சமாக வளர வேண்டிய நேரமும் வந்துவிட்டது. பிறரிடம் கோபப்படாதே, யாரிடமும் கோபப்படாதே. நீ இன்பமாக வாழ்வாய். அப்படி கோபப்பட்டால் அந்த இடம் பாழாய் போய்விடும். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. என்றும் கோழையாக இருக்காதே, அழுது புலம்பாதே. சாயப்பா கஷ்டங்களை தாங்க முடியவில்லையே என்று நினைத்து என்னிடம் கண்ணீர் மல்க அழுது புலம்புகிறாய். உன்னுடைய கஷ்டங்களை எல்லாமே என்னுடைய பாரத்தில், என்னுடைய பாதத்தில் போட்டுவிட்டு என்னையே சரணடைந்த உன்னை நான் எப்படி கைவிடுவேன்? உன் வாழ்க்கையில் இந்த ஒரு தருணம் மட்டுமே கஷ்டமான பாதையை கடக்கப் போகிறாய். பாதையின் நடுப்பகுதி வந்துவிட்டாய். இன்னும் கொஞ்ச தூரம்தான். அந்த கொஞ்ச தூரம்தான் இருக்கிறது உன் பாரத்தை இறக்கி வைக்க. இன்னும் கொஞ்சம் அவகாசம்தான். அதற்குள் அவசரப்பட்டு நம்பிக்கையை இழந்து விடாதே. நம்பிக்கையை நீ இழந்து விடுவதுதான் நீ செய்யும் மிகப்பெரிய தவறு. சோதனைகளை சகித்து கொள்கிறவன் பாக்கியவான். ஏனென்றால் சோதனை காலத்தில் நான் உன்னுடன் தானே இருக்கிறேன். உன் மனதில் உள்ள குழப்பங்களை எண்ணி கவலைப்படாதே, எல்லாம் சரியாகிவிடும். என் கண்கள் எப்போதும் உன்னை பார்க்கும்போது எந்த தீமையும் உன்னை ஒன்றும் செய்யாது. உன் எண்ணம் வண்ணமயமாகும், வாழ்க்கை வளமாகும். ஆகவே வாழ்வில் நடக்கும் இன்ப துன்பங்களை உள்ளது உள்ளபடி ஏற்றுக்கொள்ளும் மனப்பான்மையை முழுமையாக நீ வளர்த்து கொள்ள கற்றுக்கொள்ள வேண்டும். நீ எந்த நேரமும் கவலையிலும் விரக்தியிலும் மூழ்கியே இருப்பதால் தான் உன்னுடைய கடமைகளிலிருந்து கவனம் சிதறுகிறது. புரிகிறதா? பழையதையே நினைத்து நினைத்து உன் வாழ்க்கையை நீ சோகமயமாக்கி விட்டாய். யாருக்குத்தான் கவலை இல்லை? கவலை இருக்கும் பட்சத்தில் சாயி சாயி என்று என் நாமத்தை சொல். மனதில் ஒரு தைரியம் பிறக்கும். இதை நான் பலமுறை சொல்லிவிட்டேன். அப்படித்தான் சாயப்பா என்று சொல்கிறாய். ஆனால் சிறிது நேரத்தில் உன் மனம் தளர்ந்து போய் அதே பிரச்சனையில் மூழ்கி விடுகிறாய்.
நாம் வாழ்வதற்கு தேவையான வற்றாத நதிகளாக ஓடுகிறது என்ன அகன்ற ஆறாக இருந்து தான் ஓடுகிறது. ஆனால் ஒரு நாள் மட்டும் பூப்பதால் அப்பூக்கள் இறைவனிடம் அடி சேருகிறது. எனவே எதுவும் நிரந்தரமல்ல, எல்லாம் நன்மைக்கே என்று எடுத்துக்கொள். இந்த உலகம் எப்படி நம்மளை பார்க்குமோ என்று வருந்தாதே. இங்கு உள்ளவர்களின் பார்வைக்கெல்லாம் நீ விளக்க வேண்டும் என்று அவசியமே இல்லை. சிலர் உன்னை திமிரு பிடித்தவன், கெட்டவன், கெட்ட எண்ணம் உடையவன் என்று, சில நேரம் உன்னை அற்புதமானவன், அன்பானவன் என்றும் கூறுவார்கள். யார் எதை கூறினாலும் நீ நேர்மையாகவும் உண்மையாகவும் இரு. உன் உழைப்பு என்றும் வீணாகாது. வாழ்க்கையில் முன்னேற வேண்டுமென்றால் உன்னை பற்றி மற்றவர்கள் மதிப்பிடுவதிலிருந்து உன்னை மேம்படுத்த தேவையானதை மட்டும் எடுத்துக்கொள். மற்றவற்றை கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டாம். ஏனென்றால் உன் ஒவ்வொரு காயங்களையும் குணப்படுத்துவது என் பொறுப்பு. அதைத்தான் உனக்கு நான் சரி செய்து வருகிறேன். எப்போதும் என்றும் ஆனந்தமாக இருக்கப் போகிறாய். ஆம் செல்லமே, இனி புத்தம் புது ஆரம்பமாக உன் வாழ்க்கை பிரச்சனை இல்லாமல் செல்லப் போகிறது. இதோ உனக்கான பல நல்லதொரு வழிகளை அமைத்து பாதையாக்கி கொடுத்து விட்டேன். அந்த பாதையில் பயணம் செய். நாளைய பொழுது உனக்கான பொழுதாகத்தான் இருக்கும். ஆம் செல்லமே, நிச்சயமாக உனக்கான பொழுது நல்ல பொழுதாகத்தான் விடியப் போகிறது. இப்பொழுது நான் சொல்வதை கேட்டு நிம்மதியாக தூங்கு என் செல்லமே. நாளை நடக்கும் நல்லதொரு நிகழ்வுகளை பார்த்து நீயே அதிசயப்படுவாய். ஆனந்தத்தில் துள்ளி கொதித்து சாயி சாயி என்று எனக்கு நன்றி சொல்ல ஓடோடி வருவாய். ஆகவே உனக்கானதெல்லாம் இனி நல்லதாகத்தான் நடக்கும். நல்லது மட்டும்தான் நடக்கும். நான் சொல்வதை கேட்டுவிட்டு நிம்மதியாக சந்தோஷமாக தூங்கு என் செல்லமே. உனக்கானது எல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.